நடிகர் அஜித்குமார் குறித்து அவருடன் நடித்த நடிகை ஒருவர் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார் வலம் வந்தவர் நடிகை ஹீரா இவர் தனது வலைதளத்தில் ஒரு நடிகர் என பெயரை குறிப்பிடாமல் அஜித் பற்றி பேசிருக்கும் விஷயங்கள் படிப்போரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது அவர் அப்படி அஜித் குறித்து என்ன பேசினார் முழு தகவலை இங்கு பார்ப்போம் தமிழ் தெலுங்கு கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை ஈரா தமிழில் இதயம் படம் மூலம் அறிமுகமான இவர் அதன் பின்பு நீ பாதி நான் பாதி என்றும் அன்புடன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார் இவரை மேலும் பிரபலப்படுத்திய படங்கள் அவ்வை சண்முகி சதி லீலாவதி ஆகியவை ஆரம்பித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை திரையுலகில் ஆக்டிவாக இருந்த இவர் திடீரென்று காணாமல் போய்விட்டார் அஜித்தும் ஹீராவும் ஒரு படத்தில் ஒன்றாக சேர்ந்து நடித்தனர் அப்போது காதலில் விழுந்த இவர்கள் தொடர்ந்து சில வருடங்கள் செய்ததாகவும் இருந்த கூறப்படுகிறது காரணம் கூறப்படுகிறது அதன் பிறகு அஜித் திருமணம் செய்து கொள்ள ஹீரா எங்கு சென்றார் எப்படி இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை நடிகை ஹீரா ஹீரா ஆலியா என்ற பெயரில் ஒரு இணையதள பக்கத்தை வைத்திருக்கிறார் இதில் அவர் சமீபத்தில் அஜித்திற்கு எதிராக எழுதியிருக்கும் விஷயங்கள் அதிர்வலைகளை இளம் வயதில் தன் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழிகளால் மன உளைச்சொல்லுக்கு ஆளானதாக கூறியிருக்கிறார் ஹீரா தான் பல வருடங்களாக காதலித்த ஒரு நடிகர் தன்னை ஏமாற்றுபவள் போதைக்கு அடிமையானவள் என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்து தன்னை அசிங்கப்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார் இளம் வயதில் தான் காதலித்து ஆதரவு கொடுத்த ஒரு நடிகர் ஒரே இரவில் தன் வாழ்வின் மிக கொடுமையான மனிதராக மாறியதாக கூறியிருக்கிறார் அவருக்கு முதுகில் அறுவை சிகிச்சை செய்தபோது போது அவருக்கு பெட்பேன் மாற்றியது முதற்கொண்டு பல விஷயங்களை தான் செய்ததாகவும் அந்த அறுவை சிகிச்சையிலிருந்து மீண்ட பிறகு ஒரு பதிலும் கொடுக்காமல் தன்னுடனான அவர் கூறியிருக்கிறார் ஹீரா அந்த நடிகர் தனது படங்களால் ரசிகர்களை வன்முறைக்கு தூண்டுவதாக கூறியிருக்கும் ஹீரா மன்னிக்க முடியாத வகையில் தனது கௌரவம் நேர்மை மற்றும் பாதுகாப்பின் மீது தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறியிருக்கிறார் இவை அனைத்தும் தன்னை கடும் மனவேதனைக்கு உள்ளாக்கியதாகவும் தனக்கு தற்கொலை எண்ணம் இதனால் வந்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார் எந்த விளக்கமும் இன்றி பிரேக் செய்த பிறகு தான் அந்த நடிகரை ஒரு ஸ்டுடியோவில் சந்தித்ததாக குறிப்பிட்டிருக்கும் ஹீரா அங்கு நடந்த சமூகத்தையும் விரித்திருக்கிறார் அந்த நேரத்தில் தான் ரொம்ப அழுததாகவும் அவரிடம் உண்மையை கூறுங்கள் என கெஞ்சியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் ஹீரா அதற்கு அந்த நடிகர் வேலைக்காரி போல இருக்கும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அவளை யாரும் பார்க்க மாட்டார்கள் எனக்கு யார் வேண்டும் என்றாலும் அவர்களுடன் சென்று உடலுறவு வைத்துக் கொள்வேன் என அவர் கூறியதாக குறிப்பிட்டிருக்கிறார் அவரால் தூண்டப்பட்ட அவரது ரசிகர்கள் தன் மீது வன்முறை தாக்குதல் நடத்துவேன் என்று அச்சுறுத்தும் வகையிலான மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியிருக்கிறார் ஹீரா இதனை வெளியிட்டு இது இணையத்தில் வைரலான சில மணி நேரங்களிலேயே அவரது இணையதளம் முடக்கப்பட்டுள்ளது இதனை போட்டோவாக்க பதிவிட்டவர்களின் பதிவுகளும் செய்யப்பட்டு வருகிறது இதில் அவர் ஒருமுறை கூட அஜித்தின் பெயரை கூறவில்லை என்றாலும் இவர் அஜித் குறித்துதான் பேசுவதாக இணையவாசிகள் கூறி வருகின்றனர் இன்னும் சிலர் சி அஜித் இப்படிப்பட்ட ஆளா என்று நம்ப முடியாமல் கமெண்ட்களை பதிவிட்டு வருகின்றனர் ஈரா சொன்ன நடிகர் அஜித் தானா அல்லது வேறு யாராவதா என்பது தெளிவாக தெரியவில்லை அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கிடைக்கும் இந்த சமயம் இந்த செய்தி தீயாய் பரவி வருவது குறிப்பிடத்தக்கது